காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. நீர்மட்டம் நூற்று பதிமூன்று புள்ளி சுழியம் ஒன்பது அடியாக உயர்வு. தமிழகத்தில் தலைவிரித்தாடும் துப்பாக்கி கலாச்சாரத்தை தடுக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அன்புமணி குற்றச்சாட்டு. மேகதாது அணை விவகாரத்தில் எந்த சூழ்நிலையிலும் தமிழக அரசு மெத்தனம் காட்டவில்லை என அமைச்சர் முத்துசாமி விளக்கம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிஞர் ஈரோடு தமிழன்பன் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று இரண்டு. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்களை குறை கூறி கேள்வி எழுப்புபவர்கள் மனநோய் உள்ளவர்கள் என சௌமியா அன்புமணி காட்டம். கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் உடுமலை பஞ்சலிங்க அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. புத்தரை பயன்படுத்தி தமிழர் பகுதிகளில் சிங்கள ஆதிக்கத்தை நிறுவ முயலும் இலங்கை அரசை நடுவண் அரசு கண்டிக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வேலூர் மாவட்டம் சைனகுண்டா கிராமத்தில் வாழை மரங்கள் மற்றும் அறுவடை நெல்மணிகளை காட்டு யானை சேதப்படுத்தியதால் விவசாயிகள் கவலை. மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றில் அழுகிய நிலையில் கிடந்த அடையாளம் தெரியாத ஆண் சடலம். உடலை மீட்டு காவல்துறையினர் விசாரணை. இங்கிலாந்துடனான ஆஷஸ் தொடரின் முதல் ஐந்து நாள் போட்டியில் எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அபார வெற்றி.